Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பருவு என்கிற தமிழ் டப்டு வெப் சீரிஸோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த வெப் சீரிஸ் சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த வெப் சீரிஸோட கதை என்னன்னா, ஹீரோனி வீட்டில் உள்ளவங்க சம்மதம் இல்லாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிடுறாங்க. ஹீரோவும் ஹீரோனியும் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோனி ப்ரெக்னெண்ட்டாக ஆகிருந்தாங்க. இந்த சமயத்தில் ஹீரோனியோட சொந்தத்தில் ஒருத்தர் இறந்து போயிருந்தாரு. இதனால ஹீரோனியோட முறப்பையன் ஹீரோவையும் ஹீரோனியையும் வீட்டுக்கு கார்ல கூட்டு போறாரு. ஹீரோவும் ஹீரோனியும் ஒரு சமயத்துல அந்த நபரை கொலை பண்ணிருந்தாங்க. அந்த கொலையை மறைக்கிறதுக்காக ஹீரோவும் ஹீரோனியும் நிறைய பிளான் பண்றாங்க. அவங்க நினைச்ச மாதிரி கொலை பழியிலிருந்து தப்பிச்சாங்களா இல்லையா? இதுக்கிடையில இந்த வெப்சீரிஸ்ல நிறைய சம்பவம் நடக்குது. அது என்ன சம்பவம்? இதுதான் இந்த வெப்சீரிஸோட கதை. இந்த வெப்சீரிஸை சித்தார்த் நாயுடு டைரக்ட் பண்ணியிருக்காரு. நரேஷ், நிவேதா பெத்துராஜ், நாகபாபு, ரமேஷ் இன்னும் பலர் இந்த வெப்சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப்சீரிஸோட பிளஸ் வெப்சீரிஸோட கதை ஓரளவு கிரைம் த்ரில்லருக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஹீரோ சட்டில்டா அவரோட பெர்ஃபார்மன்ஸை சூப்பரா பண்ணியிருக்காரு. நிவேதா பெத்துராஜ் நீட்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காங்க. வெப்சீரிஸ்ல நடிச்ச எல்லாருமே தங்களோட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணியிருக்காங்க. வெப்சீரிஸ்ல உள்ள ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் ஓரளவு பரவாயில்லாம இருக்கு. வெப்சீரிஸ்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோடும் லாஸ்ட் ரெண்டு எபிசோடும் கொஞ்சம் விறுவிறுப்பா இருக்கு. வெப்சீரிஸோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே வெப்சீரிஸ்க்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த வெப்சீரிஸோட மைனஸ், வெப்சீரிஸ் ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. மிடில் வர ரெண்டு மூணு எபிசோட் ரொம்ப ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. வெப்சீரிஸ்ல ஒரு சில twist and suspense work out ஆகினாலும் சில ட்விஸ்ட் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. வெப்சீரிஸ்ல திடீர் திடீர்னு இங்கிலீஷ்ல மட்டுமே பேசுறாங்க. அதெல்லாம் சுத்தமா சரியில்லை. வெப்சீரிஸ்ல காஸ்ட் பிரச்சனை மற்றும் பொலிட்டிக்கல் பிரச்சனையை பத்தி காட்டியிருக்காங்க. பட் அதெல்லாம் இன்னுமே ப்ராப்பரா காட்டியிருக்கலாம். வெப்சீரிஸ்ல உள்ள நிறைய கேரக்டரை ஒழுங்கா டிசைன் பண்ணல. செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து முடிச்சிருக்காங்க. அதெல்லாம் ஏன்னே தெரியல. வெப்சீரிஸ்ல சில பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. வெப்சீரிஸ்ல செத்தவங்க வீட்டுக்கு நிறைய பேர் வராங்க. அவங்கெல்லாம் செத்த வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல, கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரி நல்லா மேக்கப் பண்ணிட்டும் சாப்பிட்டுட்டும் இருக்காங்க. இந்த சீன்லாம் நம்மளோட பொறுமையை ரொம்பவே சோதிக்குது. மொத்தத்துல இந்த வெப்சீரிஸை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் வெப்சீரிஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வெப்சீரிஸை பார்க்கலாம். இந்த வெப்சீரிஸ்ல மொத்தம் எட்டு எபிசோட் இருக்கு. ஒவ்வொரு எபிசோடும் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கிட்ட இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.